வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருந்த அந்த clash in Paris பார்த்திங்கன்னா நல்லபடியாகவே நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த clash in Paris-இல் பார்த்திங்கன்னா சுமார் 30,343 பேர் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீகாக்கு தான் ஒளிபரப்புகிறாங்க. பீகாக்கு ஒளிபரப்புற கடைசி நிகழ்ச்சியாக இந்த clash in Paris இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த செப்டம்பர் 20லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம ESPN தான் ஒளிபரப்புகிறாங்க. இந்த clash in Paris-இல் ஒரு சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்குது. நம்ம Seth Rollins பார்த்திங்கன்னா திரும்ப அவருடைய டைட்டில் வந்து தக்க வச்சிருக்காரு. அது மாதிரி சுவாரஸ்யமான நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்குது. ஸோ வாங்க ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா clash in Paris-இல் நம்ம Roman Reigns versus Bronson Reed அவங்களுக்கான மேட்ச் தான் அங்கே இருக்குது. நம்ம Roman Reigns எப்போதையும் பார்த்தீங்களா அவருடைய மாசான என்ட்ரியில் அவர் வந்து வர்றாரு. எல்லாருமே ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அக்னாலேஜ் பண்ணுறாங்க. ஸோ அவருக்கு உரித்தான அந்த மாலையோடு பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகுறாரு. ஸோ ஆடியன்ஸும் நல்ல வரவேற்பை கொடுக்குறாங்க. Roman Reigns Roman Reigns அது மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எல்லாருமே கூச்சலிடுறாங்க. ஸோ அவரும் மாதம் என்ட்ரி ஆகிட்டு அவங்களுடைய மேட்ச் வந்து அங்கே ஸ்டார்ட் ஆகிடுது. பிரான்சன் ரீடை பார்த்தீங்கன்னா பலமாக நம்ம Roman Reigns வந்து தாக்குறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நல்லாவே பலமாக அடிச்சுக்கிடுவாங்க. சுனாமியை வந்து நம்ம பிரான்சன் ரீடு வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு போடுவான். பட் அப்படி இருந்தும் அந்த கிக்கில் இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Roman Reigns வந்து துள்ளி குதித்து எழுந்திருப்பார். ஸோ ரொம்ப விறுவிறுப்பாக போகும் நண்பர்களே இந்த மேட்ச்சு. ஒரு கட்டத்தில் நம்ம பிரான்சன் ரீடு வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணுற மாதிரி தான் இருப்பான். நான் கூட அவன் தான் வின் பண்ணிடுவானோ, இடையில வந்து பான் பிரேக்கர் வந்து ஏதாவது தடுத்து ரோமன் ரெயின்ஸை வந்து தோக்கடிச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் அது மாதிரி இங்கே நடந்திருக்காது, யாருமே வந்திருக்க மாட்டாங்க. ஸோ பீஸ்ஃபுல்லாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இந்த மேட்ச் வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ ரோமன் ரெயின்ஸ்னு வந்து அவருடைய கிக்கை போட்டு அவருடைய ஸ்பேரு, சூப்பர்மேன் பஞ்சு இதெல்லாமே எல்லாமே போடுவார். இங்கே வந்து நம்ம பால் ஹேமனுடைய ஃபேஸை பார்க்கணுமே, ரொம்பவே சோகமாக இருக்கும், ரொம்பவே பிடிக்காது அந்த மாதிரி இருப்பான். ஏன்னா அந்த மாதிரி நம்ம ரோமன் ரெயின்ஸ்னு பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடை போட்டு தாக்கிட்டு இருப்பார். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம Roman Reigns பிரான்சன் ரீடுக்கு வந்து ஸ்பேரை போட்டு தான் வின் பண்ணியிருப்பார். ஸோ என்ன நினச்சிங்க, நம்ம ரோமன் ரெயின்ஸை வந்து பிரான்சன் ரீடு வீழ்த்த முடியுமா? ஸோ அந்தளவுக்கு ஒருத்தலாத ஆளாக நம்ம ரோமன் ரெயின்ஸ்னு மாசாக இருக்கிறாரு. ஸோ அவரை போய் எப்படி பிரான்சன் ரீடு வந்து வீழ்த்த முடியும்? நம்ம Roman Reigns தான் இங்கே வின் பண்ணியிருப்பார். ஸோ வின் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா போயிருக்க மாட்டார். அவருடைய ஷூவை வந்து அங்கே இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அவருடைய ஷூவை எடுப்பார். எடுத்துட்டு அங்கே பால் ஹேமனும் வசமாக மாட்டிக்கிடுவான் நம்ம ரோமன் ரெயின்ஸுங்கிட்ட. அங்கே பால் ஹேமன் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடை எழுப்பி கூட்டு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸன் வந்து பார்த்துருவார். பார்த்துட்டு ஸோ நீ எனக்கு எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கிற, உனக்கு ஒரு காட்டு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம பால் ஹேமனை வந்து பக்கத்தில் நெருங்கி போவார். பால் ஹேமன் வந்து அவருடைய சிக்னேச்சர் போடுவான் ஓடிசின்ட்டு. பட் அப்படி இருந்தால் அவர் வந்து அடிபணிய மாட்டார். நம்ம பால் ஹேமனுக்கு ஒரு கிக்கை போட்டு அங்கே வந்து படுக்க வச்சுட்டு கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் ஷூவெல்லாமே எடுப்பார். எடுத்துகிட்டு அந்த ஷூவை என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு இருப்பார். அங்கே ஆடியன்ஸ்கிட்ட போய் அவருடைய சிக்னேச்சரை போட்டு அங்கே தூக்கி எறிஞ்சிக்கிட்டு இருப்பார். அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர் வந்து வந்துடுவான். வந்துட்டு அவருடைய ஸ்பேரை போட்டுறாங்க ரோமன் ரெயின்ஸுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. பட் அப்படி இருந்தும் திரும்ப வந்துட்டு ஒரு ஸ்பேரை போட்டுறாங்க பிரான் பிரேக்கரு.
பிரான்சன் ரீடும் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய சுனாமியை போடுறான். 2-3 டைம் போட்டுருவான் நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிருக்க மாட்டாங்க. அங்கே jey uso கூட வந்திருப்பார், வந்து காப்பாற்றி பார்ப்பார், எதுவும் முடிஞ்சிருக்காது. ஸோ நம்ம ஜென்ரல் மேனேஜர் வந்து கிளம்புங்கடா அப்படின்னு அவங்கள அனுப்பிச்சி விட்ருப்பாரு. அடுத்ததாக clash in Paris-இல் மேன் டேக் டீம் மேட்ச் இருக்கும். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Street Profit versus Wyatt Sicks. அவங்களுடைய மாசான என்ட்ரன்ஸ் மியூசிக்கில் ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமுமே ஈக்குவலாக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஷாட்டை வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி போடுறாங்க. ஈக்குவல் பெர்ஃபார்மன்ஸில் போகிறாங்க. யார் வின் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மாறி மாறி பலமாக தாய்க்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம Wyatt Sicks lady member Nikki Cross இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஸ்ட்ரீட் ப்ராஃபிட் ஒரு காலை பிடிச்சிருவாங்க. காலை பிடிச்சதுனால பார்த்தீங்கன்னா அங்கே வாயட் கிக் வந்து அங்கிள் காடி அவன் வந்து தாக்கிடுவான். தாக்கி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீம் வந்து அங்கே வின் பண்ணியிருக்கும். ஸோ ஈஸியான ஒரு வெற்றியை வந்து இந்த clash in Paris-இல் வந்து அவங்க பதிவு செஞ்சுருப்பாங்க. அடுத்ததாக நம்ம இந்த clash in Paris-இல் பார்த்தீங்கன்னா உமன் இன்டர்கண்டினல் சாம்பியன் மேட்ச் போய்க்கிருக்கோம். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லா வெர்சஸ் பெக்கி லஞ்ச் அவங்களுக்கான மேட்ச் வந்து அங்கே ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ நம்ம நிக்கி பெல்லா பார்த்தீங்கன்னா கால் ஆஃப் ஃபேமராக இங்கே என்ட்ரி ஆகிறாங்க. என்ட்ரி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இங்கே நல்லாவே கொடுக்குறாங்க. ஸோ பெக்கி லஞ்சுக்கு அவங்களுடைய கிக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா பலமாக போடுறாங்க. பெக்கி லஞ்சுமே பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட தாக்கு பிடிக்க முடியல. ஆக்சுவலாக நிக்கி பெல்லா கொஞ்சம் ஓல்டு தான் அவங்கள கம்பேர் பண்ணும்போது. பட் அவங்களுடைய கிக்கு வந்து பயங்கரமாக போடுறாங்க, ஷார்ட் போடுறாங்க. பட் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லா பார்த்தீங்கன்னா லாக் போட்டு தான் நம்ம பெக்கி லஞ்சை வந்து வின் பண்ணலான்னு பார்க்குறாங்க. பட் அங்கே நடந்திருக்காது, ஆப்போசிட்டாக நடந்திருக்கும். நம்ம பெக்கி லஞ்சு பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லாவுக்கு அவங்களுடைய லாக்கை போட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வின் பண்ணியிருப்பாங்க. நிக்கி பெல்லா அவங்க ஓல்டு jhon Cena அவங்க லாக்கு அவங்களுடைய ஷாட்டவே பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லஞ்சுக்கு வந்து போடுவாங்க. பட் அங்கே வின் பண்ணியிருக்க முடியாது. நம்ம பெக்கி லஞ்சு தான் பார்த்தீங்கன்னா லாக்கை போட்டு நம்ம நிக்கி பெல்லா வந்து வின் பண்ணி அவங்களுடைய டைட்டில் வந்து அங்கே வந்து தக்க வச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ ஒரு நிக்கி பெல்லாவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய தோல்வி அமைஞ்சிருக்கும். ரொம்ப அப்செட்டாகவே இருந்திருப்பாங்க. அடுத்ததாக clash in Paris-இல் ரொம்ப நாள் ஓயாத போராக போய்கிட்டு இருக்கோம் ரெண்டு பேருக்கு. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ வெர்சஸ் சேமஸ். இவங்களுடைய போர் வந்து இன்னும் ஓயாத போராக போய்கிட்டு இருக்குது. நான் யார் பெரியவன் அப்படின்றத இன்னும் அவங்க நிரூபிக்கவே இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே மாறி மாறி ஒரு ஒரு மேட்ச்சில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே எல்லா போட்டியிலையும் மாறி மாறி அடிச்சுக்கிடுவாங்க. அதனால் இந்த clash in Paris-இல் உங்களுக்கு வந்து மேட்ச் இருக்குது. யாருடைய பலத்தை அதிகமாக காட்டி யார் வின் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியாது. அந்தளவுக்கு சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கும். நம்ம ரூசோவை பார்த்தீங்கன்னா அவருடைய லாக்கெல்லாம் போட்டிருப்பார். போட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம சேமஸ் வந்து அந்த லாக்கில் இருந்து மீண்டு வந்துடுவார். ஆனால் வந்து ஒரு கட்டத்தில் குச்சியை வச்சு தாக்கிடுவாங்க ரெண்டு பேருமும். சேமஸ் வந்து பார்த்திங்கன்னா பலமாக தாக்குவார் நம்ம ரூசோவை குச்சியை வச்சு. அவருடைய கிக்கெல்லாம் போட்டு அங்கே பார்ப்பார். பட் அங்கே ரூசோ வந்து எந்திரிச்சிருப்பார். ஸோ இந்த பெட்டிக்குள்ளியெல்லாம் போட்டு டிஃப்ரெண்ட்டான ஒரு மேட்சாக இந்த மேட்ச் வந்து போய்கிட்டு இருக்கும்.
ரெண்டு பேருமே மாறி மாறி தாக்கியிருப்பாங்க. ஸோ அங்கே நம்ம ரூசோவு தான் பார்த்தீங்கன்னா கம்பியை வச்சு லாக் போட்டு நம்ம சேமஸை வந்து இந்த clash in Paris-இல் வந்து வீழ்த்தியிருப்பார். ஸோ ரூசோ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வெற்றியை வந்து இங்கே பதிவு செஞ்சிருந்தார். ஸோ அதற்கு தானே இவர் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தாரு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருந்த John Cena மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ இது லோகன் பால் கூட ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ஒரு கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா வேறு யாராவது ஆப்போனண்ட்டாக போட்டிருக்கலாம், போய் போய் நம்ம லோகன் பாலை போட்டிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஒருத்தான ஆள் இல்லை நம்ம லோகன் பால். பட்டு பரவாயில்ல, இந்த மேட்ச் ஏதோ நல்லபடியாக நடக்கும்னு நம்புகிறோம். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிருந்தது. ஸோ ரெண்டு பேருமே மாறி தாக்கிக்கிறாங்க. நம்ம ஜான்சனா அவருடைய பாணியில் அவருடைய கிக்கெல்லாம் போடுறாரு. ஆடியன்ஸ்கிட்ட வந்து வரவேற்பை வாங்குறதுக்காக ஒரு சில கிக்கெல்லாம் வச்சுருப்பார் பார்த்தீங்களா, அந்த கிக்கெல்லாம் போட்டு நம்ம ஆடியன்ஸ்கிட்ட வரவேற்பை வாங்குறாரு. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்குது. லோகன் பாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய கையை வச்சு அடிப்பார்ல, ஸ்பெஷல் கிக்கு பஞ்ச் அந்த இதெல்லாம் கொடுக்குறாரு. நம்ம ஜான்சினாவுக்கு கிடைச்ச பலியாடாக பார்த்தீங்கன்னா லோகன் பால் இருக்கிறான். ஸோ ரொம்ப நாளாக வந்து ஜான்சினா பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவார், இது ஃபேர்வெல் டூரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் சுற்றிக்கிட்டே தான் இருக்கார் WWEல. இன்னும் ஜான்சினா வந்து WWE விட்டு போன பாடம் இல்லை, WWEயும் அவரை விட மனசே இல்லை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினா என்ஜாய் பண்ணிவிட்டு இன்னும் WWEல இந்த லாஸ்ட்டு மேட்ச் அப்படின்ற மாதிரி முத்திரையோடு இன்னும் இருக்கிறாரு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினா ஏஜே ஸ்டைல் அவருடைய கிக்கெல்லாம் போட்டிருப்பார். அதுலேருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா லோகன் பால் வெளியே இருப்பார். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் கிக்கு போட்டிருப்பார் நம்ம ஜான்சினா. அதை போட்டு பார்த்தீங்கன்னா அதன் மூலயமா தான் நம்ம ஜான்சினா வந்து லோகன் பாலை வந்து வீழ்த்தியிருப்பார். ஸோ இந்த clash in Paris-இல் ஜான்சினாவுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. ஸோ இன்னும் வெற்றி தொடரும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஜான்சினா இதை விட்டு இந்த மேட்ச்லேருந்து போயிட மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்தராக பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆப்போனண்ட்லாம் இருக்காங்க. நம்ம ப்ராக் லெஸ்னருடைய ஒரு இது இருந்தது, கான்ட்ரவர்சி இருந்தது, அது இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. ஸோ அவருடைய மேட்ச்லாம் இன்னும் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம Seth Rollins வந்து என்ட்ரி ஆகுறாரு. ஸோ இன்றைக்கி அவருக்கு சப்போர்ட் கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து சொல்கிறாரு, ஸோ எனக்கு சப்போர்ட் கொடுக்க இன்றைக்கி யாருமே தேவையில்ல, நான் ஒரு ஆளே போதும். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் ரொம்ப மேட்ச் வின் பண்ணியிருக்கேன், நான் ஒத்தையிலே இருந்து தான் ரொம்ப மேட்ச் வின் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகிருக்கும். jey uso வந்து என்ட்ரி ஆகிறாரு, CM Punk அந்த LA Knight அவங்களுடைய மாசான என்ட்ரன்ஸ் மியூசிக்கில் என்ட்ரி ஆகிறாங்க. என்ட்ரி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம Seth Rollins பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரியான பலியாடாக மாற்றிக்கிட்டான். ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே 3 பேர் இருக்காங்க. 3 பேருமே நம்ம Seth Rollins மேலே தான் கோபமாக இருக்கிறாங்க. அங்கே 3 பேருமே பார்த்தீங்கன்னா வரிசை கட்டி நம்ம Seth Rollins வந்து பொழந்து எடுக்கிறாங்க. ஸோ வாடா என்கிட்ட அப்படின்ற மாதிரி 3 பேருமே அதே மாதிரி அடிக்கிறாங்க. சோலோவாக மாட்டிக்கிட்டான் நம்ம Seth Rollins. ஆனால் Seth Rollins சும்மா சொல்லக்கூடாது, 3 பேர்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே சமாளிக்கிறான். ஒரு கட்டத்தில் Seth Rollins பார்த்தீங்கன்னா கீழே போய் இருந்துக்கிடுவான். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க 3 பேருக்குள்ளேயுமே மாற்றி மாற்றி அடிச்சுக்கிடுவாங்க. அங்கே Seth Rollins வந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகியிருப்பான். ஸோ அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா நம்ம Seth Rollins ஒரு சில டைம் அடிப்பான். அவங்களுக்கு அந்த ட்ரிபிள் ஹெச் போடுவான்ல, அந்த மாதிரி சாட்டெல்லாம் போட்டிருப்பான்.
ஆனால் அங்கே யார்கிட்டையுமே அவன் வின் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா எல்லாம் 3 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, மாறி மாறி அவங்க வந்து கலைச்சி விட்ருவாங்க, துள்ளி குதிச்சு எழுந்துருவாங்க ஒரு சில டயத்தில். ஸோ ரொம்ப விறுவிறுப்பாக போகும் மேட்ச்சு, யார் வின் பண்ணுவாங்கன்னே தெரியாது, அந்த மாதிரி போகும். ஏன்னா அவங்க த விஷன் டீம், அவங்க டீம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உள்ளே என்ட்ரி ஆகிட்டு போயிட்டானுங்க. அவனுங்க திருப்பி வருவானுங்களான்றது தெரியாது. நம்ம Seth Rollins பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டு, ரூசோ அவங்களுக்கெல்லாம் அவருடைய கிக்கை வந்து அங்கே போட்டிருப்பாரு. போட்டுட்டு நான் கூட Seth Rollins தான் வின் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து CM punk வந்து வந்துடுவார். CM பங்கிட்ட சோலோவாக மாட்டிக்கிடுவான் நம்ம Seth Rollins. ஸோ ஃபைனலாக CM punk தான் இன்றைக்கி வின் பண்ண போகிறாரு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அதுதான் அங்கே நடந்திருக்காது. ஸோ முகத்தை மூடிக்கிட்டு ஒருத்தவங்க வர்றாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி நயன்தாரா. ஆமாங்க, Becky Lynch வந்து வந்து வந்துருப்பாங்க. நம்ம Seth Rollins-உடைய ஒய்ஃபு வந்து அவங்கள வந்து ஈஸியாக அங்கே வின் பண்ண வச்சுருப்பாங்க. நம்ம CM punk வந்து அவங்க தாக்கியிருப்பாங்க. ஸோ Seth Rollins வந்து ஃபைனலாக அவருடைய டைட்டிலை வந்து இங்கே தக்க வச்சுட்டான். ஸோ இந்த clash in Paris-இல் அவனுக்கு ஒரு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. நம்ம CM punk மறுபடியும் அவருடைய தோல்வியை பார்த்துட்டு ஆடியன்ஸ்கிட்ட வரவேற்பை வாங்கிட்டு கிளம்புறாரு. நன்றி நண்பர்களே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.